ஆடுவோமே பள்ளி பாடுவோமே ஆனந்த.
வணக்கம். ஒரு குழந்தைய அவங்க அப்பா அழைத்து ரமண மகரிஷிடம் ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போகையில் ரமண மகரிஷி அந்த குழந்தைய கூப்பிட்டு மடியில் உட்கார வச்சு நாக்கில் தேன் தடவி உனக்கு நல்ல குரல் வளம், நல்லா பாடுவேன்னு ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அப்படி ஆசீர்வாதம் வாங்கின அந்த குழந்தை தான் டி.கே.பட்டம்மாள். காந்தி ஒரு முறை காஞ்சிபுரம் வந்தப்ப பாரதியார் பாட்டை பாடி அவங்கக்கிட்ட பாராட்டு பெற்றிருக்காங்க. 1929 முதன் முறையாக அவங்க பாடல் வானொலியில் பாடியிருக்காங்க. அப்படி நம்ம நாடு விடுதலை அடைந்தப்ப அன்று இரவு முழுதும் விடுதலை விடுதலை ஆடுவோமே பல்லு பாடுவோமே என்ற பாடலை, தேசபக்தி பாடலை இந்திய உலக வானொலியில் பாடியிருக்காங்க. பாடல் மூலிமா நம்மளோட விடுதலையை அவங்க தெரிவிச்சிருக்காங்க. இப்படி பல தேசபக்தி பாடலும் பக்தி பாடல்கள் மட்டுமே பாடி பல விருதுகளை பெற்றிருக்காங்க. கலைமாமணி, சங்கீத கலாநிதி, பத்ம பூஷண் இப்படி பல விருதுகளை பெற்றிருக்காங்க. தேசிய குயில் என போற்றப்பட்ட பிரபல கர்நாடக இசை டி.கே.பட்டம்மாள் இன்று அவர்கள் பிறந்த தினம் நினைவு கூறுவோம்.